இந்த தமிழக ஏர் உழவன் அனைத்து விவசாய சங்கம் இன்று இந்த அவசர கலந்தாய்வு கூட்டத்தை இந்த விளாத்திக்குளம் தொகுதியில் இன்னைக்கு போடுறதுக்கான காரணம் வைப்பாறு. இன்னைக்கு வந்து நீர்நிலைகள் பெருசும் பாதிக்கப்படுறதுல இன்னைக்கு வைப்பாறு பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு. வைப்பாறு முழுமையும் சீமை கருவேல முள்மரம் ஃபுல்லாக பனை விதையை நடுறோம்னு சொல்லி தொடர்ச்சியாக நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. ஆற்றுல இரு கரையிலையும் சீமை கருவேல மரத்தை அகற்றிருக்கோம். இன்னைக்கு முத்துலாபுரம் பாலத்தில் இருந்து வைப்பாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீமை கருவேலம் அப்படியே மண்டி கிடக்கு. ஃபுல்லாக பெரிய லெவலில் வந்து எல்லா தவறுகளுக்கும் மணல் குவாரி அமைச்சு திருட்டுத்தனமாக வெளியில் மணல் ஏற்றுற வரைக்கும் இந்த சீமக்கருவேல சீமக்கருவேல முள்மரம் வந்து அவங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. நிறைய சாக்கடைகள், அதாவது வந்து இன்றைக்கும் மக்கள் வந்து ஊற்று அமைச்சு இன்றைக்கும் குடிக்கிறதுக்கு வந்து இந்த வைப்பாறு தண்ணியை அதுக்கான காணொலி புகைப்படம்லாம் வச்சுருக்கோம். ஊற்று அமைச்சு இன்றைக்கும் அந்த பகுதி மக்கள் எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த ஊற்றை கெடுக்கிற விதமாக திட்டமிட்டு இந்த நீர் ஆலைகள், தண்ணீர் ஆலைகள் அவங்களே இதை செய்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் எங்களுக்கு இருக்குது. தொடர்ச்சியாக இன்னைக்கு விளாத்திக்குளம் பகுதியில இருந்து எல்லா பகுதியிலையுமே வந்து காற்றாட்டு வெள்ளம் மாதிரி இந்த சாக்கடை கலக்கு. இந்த கடந்த ரெண்டு ஆண்டு வைப்பாறு மற்ற தாமிரபரணி எல்லாமே இந்த வெள்ளத்தால தன்னை தானே புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை நம்ம காக்க மறக்கும் அப்படிங்கிறத பெரிய ஒரு ஐயத்துல நம்ம இருக்கோம். இதை இந்த அரசு உடனே வந்து இந்த வைப்பாறை வந்து முழு கவனம் எடுத்து இந்த சாக்கடை வந்து வெள்ளம் போல காட்சியளிக்கி அதுக்கான புகைப்படம் காணொலியும் ஆதாரம் இருக்கு. இதை உடனே தடுத்து நிறுத்தணும். இதை நம்ம வட்டாட்சியருக்கும் கோட்டாட்சியருக்கும் நம்ம எழுத்து வடிவத்திலையும் காணொலியாகவும் படமாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த விளாத்திக்குளம் பகுதியை பொறுத்தளவுல பெரு அளவுல பாதிப்பு வந்து விவசாய மக்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கரிசல் பூமியில வந்து எப்போ எந்த இடம் உடைக்கி அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அவங்க நீர்நிலை கண்மாயை வந்து பாதுகாத்து அந்த கரையை பலப்படுத்தணும். ஏன்னா இவங்க வந்து வானம் பார்த்த பூமி, பாசன விவசாயம் இல்லை. பாசன விவசாயம் ஒன்று ரெண்டு கண்மாய் இருந்தாலும் அதை தேக்கி வச்சு பயன்படுத்துகிற இந்த மக்களுக்கு வந்து அந்த கரையை உறுதிப்படுத்துகிற அளவுக்கு செய்யணும். இதை உறுதிப்படுத்துறதுக்கு பெரும் இடைஞ்சலா இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நீர்நிலையை ஆக்கிரமிச்சிருக்கிற இன்னைக்கு காற்றாலை நிறுவனம் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைக்காம போட்டி போட்டு வந்து இன்னைக்கு ஓடை நீர்நிலை கரையில எல்லாத்துலேயும் ஆக்கிரமிச்சு இன்னைக்கு ஃபுல்லா மின்கம்பத்துல இருந்து எல்லாம் ஊனிட்டு இருக்காங்க. பட்டா நிலத்துல கூட அனுமதி இல்லாம சொல்லிக்கிறலாம், அவங்க வந்து நீதிமன்றத்துல கட்டிடுவாங்கன்னு சொல்லி இந்த விவசாயிகளை அச்சுறுத்தி அவங்க இந்த மின்கம்பத்தை ஊன்றாங்க. இதே நிலை தொடர்ந்தா இந்த மின்கம்பத்தை விவசாயிகள் ஒன்று திரண்டு நம்ம அப்புறப்படுத்த சூழ்நிலைக்கு அவங்க தள்ளிடாதாங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையா அந்த இடத்துல கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்க பெரும்பாலும் மாட்டு வண்டி தொழிலாளர் இன்னைக்கு வந்து மாட்டு வண்டியில மிஞ்சி போனால் ஒரு பத்து சட்டி இருபது சட்டி மண்ணு போட்டு அந்தந்த பகுதிகளுக்கு பயன்படுத்த முடியும். இன்னைக்கு குவாரிக்கு அனுமதி கொடுக்கிற இந்த அரசு இந்த மாட்டு வண்டி தொழிலாளர்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். அவங்க பெரும் அளவுல வந்து ஏற்றுமதி பண்ணி ஒரு தொலை தூரத்துக்கு அவங்க எடுத்து செல்ல முடியாது. அந்த பகுதியில வசிக்கிற மக்களுக்கு ஒரு முட்டளவு கூட அவங்க தோண்டி அந்த மாடு இழுத்து வெளியில வர முடியாது. இந்த லாடங்கட்டுறதுல இருந்து இந்த மாடு வந்து பெரிய லெவல்ல உழவுக்கு இந்த கலப்பை எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்க கண்ணீர் சிந்துற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு விளாத்திக்குளத்துல இருக்கு. அதிகாரிகளுக்கு நாங்க கப்பம் கட்டுறோம், அது கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகள்லாம் வந்து அவங்க வேற மாதிரி ஒரு தடை செய்யறதுக்கு இந்த கல் குவாரியில இருந்து எம்சண்டை உள்ள நிறுத்துறதுக்காக இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்காங்கிற ஒரு ஐயமும் இருக்கு. இதெல்லாம் கருத்துல கொண்டு அவங்களோட பெரும் வாழ்வாதாரம் ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு ரூபாய்க்கு அந்த ஒரு வண்டி மணலை அவங்க அள்ளி கொண்டு வச்சாங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நாளைக்கு மூணு வண்டி என்னமோ வைக்க முடியும். இந்த ஆயிரம் ரூபாய் வாழ்வாதாரத்தினால அந்த மாடு அழிக்கப்படாம இருக்கும். இந்த இந்த தடை வந்ததுல இருந்து பாருங்க, சித்திரை ஒன்னாம் தேதி வரலாற்றுல காணாத மேலப்பாளைய சந்தையில இருநூறு சோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு அடிமாட்டுக்கு. அப்போ ஒரு மாடு வந்து முழுமையடைறதுக்கு ஒரு மூணு வருஷம் ஆகுது. அந்த மூணு வருஷம் மாடை வளர்த்து அதை அந்த வண்டிக்கு ஏற்புட்டுறதுக்கு எல்லாம் பழக்கி வச்சிருக்கிற அந்த வாழ்வாதாரத்தை அவன் கலங்கி போய் அன்னையோட அடிப்படை தேவைக்காக அவன் விற்கிற ஒரு சூழ்நிலையில நிற்கான். இந்த விளாத்திகுளம் தொகுதி முழுமையான விவசாய பூமி. அவங்களோட வாழ்வாதாரத்தை இந்த அரசு செவி சாய்க்கணும். அப்படி செவி சாய்க்கணும்னா அரசு கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் ஒரு முற்றுகையும் இந்த விவசாய சங்கம் முன்னெடுக்குங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏர்உழவன் விவசாய சங்க நிறுவன தலைவர் ராஜேஷ் உழவர். நன்றி.
நம்முடைய எட்டயபுரம் வட்டம் வெம்பூர்ல ரெண்டாயிரத்தி இரநூறு எழுநூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கரை தொழிற்பேட்டை சிப்காட்டுக்குன்னு எடுக்கிறதுக்கு அரசு தீவிரம் காட்டுகிறது. நாங்கள் கேட்க கேட்டால் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுப்போம். அங்கே ஏற்கனவே பத்தாயிரம் வெம்பூர் ஆடுகள் என்று பத்தாயிரம் சிறப்பு ஆடுகள் இருக்கு. பூரா வேளாண் நிலம். ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிறோம் என்கின்ற போர்வையில ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்திட்டு அந்த வெம்பூர் சுற்றுவட்டார மக்களை எங்க போய் குடியேற்ற போறாங்க? அவர்களே சொல்லுகிறாங்க, நிலத்தை கட்டாயம் பிடுங்கி விட்டால் நாங்கள் அகதிகளாக போவோம் என்று. நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியும். பம்பா அச்சன்கோவில் வைப்பாறு இணைப்பு திட்டம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக பேசு பொருளாக இருக்கக்கூடிய திட்டம். இந்த பம்பா அச்சன்கோவில் வைப்பாறு இணைப்பு திட்டத்துக்காகவே நம்ம மேக்கரையில அணை கட்டியிருக்கிறோம் தென்காசி மாவட்டத்தில், இல்லையா? அப்படியானால் எழுபது ஆண்டு காலம் பேச ஒரு ஒன்பது டிஎம்சி தண்ணீரை கிழக்கு நோக்கி திருப்புவதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் மேற்கு தொடர்ச்சியில் உற்பத்தியாகி மேற்கு நோக்கி அரபிக்கடலில் போய் கலக்குது. அதில் ஒன்பது டிஎம்சி தண்ணீரை இந்த பம்பா அச்சன்கோவில் வைப்பாறு இணைப்பு திட்டத்தில் திருப்பி விட்டா ரெண்டு லட்சம் ஏக்கர் ரெண்டு போகும்.
பாசன வசதி பெறும். அப்ப எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், எவ்வளவு உணவு உற்பத்தி ஆகும்? இதை ஏன் அரசு செய்ய மறுக்குது? அடிக்கடி பினராயி விஜயன் அழைக்கிறாருன்னு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கேரளாவுக்கு போய் வர்றாரு. ஒரு முறையாவது இந்த பம்பாச்சங்களை இணைப்பாறு இணைப்பு திட்டத்தை காமராஜர் காலத்திலிருந்து பேசப்படுகிற திட்டம், இந்த திட்டத்தை பேசினாருன்னா பேசல, இதை பேச வேண்டும். இந்த வெம்பூர் தொழிற்பேட்டைக்கு நிலம் எடுக்கிற திட்டத்தை அரசு உடனடியாக கைவிட வேண்டும். பம்பா அச்சன்கோவில் வைப்பாறு இணைப்பு திட்டத்தை கொண்டு வாங்க, வேலையை நாங்களே பெற்றுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.